என்ன நீ வா.
வா.
சரி வா. என்ன நீ வாடா, நீ உள்ள டேய் ஒரு வேணா ஒரு நிமிஷம். ஏன் வர பண்ற?
சாதி வெறியையும் மதவெறியையும் சவக்குழிக்கு அனுப்பிவிடுவோம் என்று முழக்கமிட்ட தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களின் எண்பதாவது நினைவு நாளில் மக்கள் தேசம் கட்சியின் சார்பாக அஞ்சலி செலுத்தினோம். ஐயாவின் கொள்கைப்படி தன் வாழ்நாள் முழுவதையும் இச்சமூகத்துக்காக அர்ப்பணித்த மறைந்த தியாக தலைவர் ஐயா சாத்தை பாக்யராஜ் அவர்களின் வழியில் நான் பறையன், எந்த சொல் உன்னை இழிச்சொல்லாக கருதுகிறதோ அந்த சொல்லை எழிச்சொல்லாக மாற்று என்று கூறிய தாத்தா அவர்களின் வழியிலே கடைசி வரைக்கும் தன் சமூகத்துக்காக அர்ப்பணித்து இந்த பறையர் அரசியலை வென்றெடுக்கும் என்று காலமுள்ளா உழைத்த ஐயா சாத்தை பாக்யராஜ் அவர்களின் வழியிலும் இப்போது மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் ஆசையார் அவர்களின் வழியில் நாங்கள் பறையர் அரசியலையும் பறையருக்கான அதிகாரத்தையும் வென்றெடுப்போம் என்பதை உறுதி கூறுகிறோம். வருகின்ற இருபத்தி ஏழு தியாகத் தலைவர் ஐயா சாத்தை பாக்யராஜ் அவர்களின் நினைவேந்தல் கூடுகை வர இருக்கிறது. அந்த நினைவு நினைவேந்தல் கூடுகையில் அத்தனை பட்டியல் சமூக தலைவர்களும் பட்டியலின மக்களும் பறையர் சமூக மக்களும் ஒன்றாக கலந்து கொண்டு இனி வரும் காலங்களில் பறையருக்கான அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம் என்று கூறி உறுதி கூறுகிறேன்.